அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். BT BRT 2024 Tamil பாடத்திற்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட் தற்பொழுது டிஆர்பி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தமிழாசிரியர்கள் அனைவருக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது தமிழ் பாடத்திற்கான லிஸ்ட்டு எப்போ விடுவாங்கன்னு தான். இதற்காக பல்வேறு ஆசிரியர்கள் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாங்க. அவர்களுக்கு என்னுடைய சார்பாக நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நமக்கு தமிழ் பாடத்திற்கான லிஸ்ட்டு வெளியிட்ட பிறகு தான் எல்லா பாடங்களையும் சேர்த்து தான் நாங்கள் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட்டை ஃபார்வேர்டு செய்வோம் அப்படின்னு தான் டிஆர்பி ஹெல்ப்லைன் நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால் தமிழ் பாடத்திற்கான ப்ரொவிஷன் லிஸ்ட் விரைந்து வெளியிடணும்னு சொல்லி தான் தொடர் கோரிக்கையில் எல்லாருமே நம்ம வச்சுட்டு இருந்தோம். அதன் வாயிலாக நமக்கு இன்று தமிழ் பாடத்திற்கான ப்ரொவிஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ப்ரொவிஷன் லிஸ்ட் வெளியிட்டது ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி. ப்ரொவிஷன் லிஸ்ட் வெளியிட்டதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிஆர்பி லிஸ்ட்டை ஃபார்வேர்ட் செய்வாங்க. அந்த ஃபார்வேர்ட் செய்யும்போது நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் இன்டிமேஷன் கொடுப்பாங்க. சரிங்களா? நமக்கு வரும். அதில் நீங்கள் பாடம் வாரியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்கள் பாடத்திற்கு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் யார் யார் எந்தெந்த துறையின் கீழ் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களோ அதுதான் ஆல்மோஸ்ட் அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? அதில் நம்ம மீண்டும் ஒரு முறை பார்த்துக்கலாம். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் செய்யும்போது டிஆர்பி நமக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுப்பாங்க, பார்த்துக்கலாம். அதன் பிறகு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு தகவல் வரும். இப்போ பள்ளிக்கல்வித்துறையாக இருந்தால் ப்ரெஸ் நியூஸ் வெளியிடுவாங்க. இந்த டேட்டில் இந்த பிளேஸில் இந்த பாடத்திற்கு கலந்தாய்வு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே தெளிவாக அந்த செய்தி குறிப்பில் வெளியிடுவாங்க. மற்ற துறையுமே அதே போல் நமக்கு தகவல் கொடுப்பாங்க. எல்லாருமே மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் அதிக நாள்லாம் ஆகாது, உங்களுக்கே தெரியும். அதனால் எல்லாருமே நமக்கு ஒரு தகவல் கிடைச்சதுன்னா உடனுக்குடன் நம்ம குரூப்பில் எல்லாருமே ஷேர் பண்ணுறோம். அதிகபட்சம் இன்னும் டைம்லாம் ஆகாது, உங்களுக்கே தெரியும். இன்னும் 2 வாரத்துக்குள்ளார மேக்ஸிமம் 2 வாரத்துக்குள்ளார நமக்கு எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் நான் சொல்கிறேன், மேக்ஸிமம் 2 வாரத்துக்குள்ளார நம்ம எல்லாருமே ஸ்கூலில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தருணத்துக்காக தான் எல்லாருமே நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக நம்ம அடுத்த தகவல் கிடைச்ச உடனே உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.